கனடாவின் யோர்க் பிராந்தியத்தில் கார் ஒன்றை களவாடிச் சென்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சந்தேக நபர் தொடர்பான காணொளிகள் வெளியிடப்பட்டுள்ளது. காரை திருடிய நபர் வேகமாக தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ரிச்மண்ட் ஹில் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வேகமாக காரை செலுத்திய நபரை இடைமறித்த போலீசார் இருக்கை பெட்டி அணியுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இருக்கை பெட்டியினை அணிந்த நபர் வாகனத்தை நிறுத்தாது வேகமாக தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபது முதல் முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் இவ்வாறு வாகனத்தை களவாடிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனத்தை கொள்ளையிட்ட நபர் தொடர்பிலான விவரங்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் கோரியுள்ளனர்.